கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் மாலைதோறும் கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே சங்கீதத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதம் 22 குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஒருவேளை இந்த சங்கீதம் 22 நாம் 1 முதல் 11 வசனங்களை மாத்திரம் இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதத்தை நாம் இரு பெரும் பிரிவுகளாக நாம் இதை பிரித்து வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு இந்த இரண்டு பிரிவுகளிலும் ஒவ்வொரு பிரிவிலும் உட்பிரிவுகளை நாம் பார்க்க முடியும். ஒரு ஆண்டவர் அந்த ஒரு தியானத்தோடு கூட நம்மை பலமாய் வழிநடத்தும்படியாய் நம்மை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். சங்கீதம் ஆரம்பிக்கின்ற போதே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆரம்பிப்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். சங்கீதக்காரன் தன்னுடைய நெருக்கத்தை குறித்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது எதிரிகளால் உண்டான நெருக்கம், நிந்தை, பரியாசம், அவமானம் போன்றவற்றிலிருந்து தன்னை காக்கும்படி ஆண்டவரை நோக்கி கதறி அழுது சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கடைசி 10 வசனங்கள் தன்னை விடுவித்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் சங்கீதமாக இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக கைவிடப்பட்டவரின் வேதனை. முதல் 2 வசனங்கள் கைவிடப்பட்டவர்களுடைய அழுகையை குறித்து நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய கதறுதலை ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர் இவ்வாறு கதறி அழுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஒன்று, எதிரிகளால் உண்டான நெருக்கம், எதிரிகளால் உண்டான நிந்தை, பரியாசம். அது மாத்திரமல்ல, இந்த சங்கீதத்தை நாம் இயேசுவானவர் பட்ட பாடுகளோடு கூட ஒப்பிட்டு சொல்லுகிற ஒரு சங்கீதமாக இது அமைந்துள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவரும் ஆண்டவரை நோக்கி என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இது இயேசுவானவர் பட்ட பாடுகளை விவரிப்பதாகவும் உள்ளது. அது மாத்திரமல்ல, இவர் தனது சொந்த சூழ்நிலையை குறித்து கதறினாலும் இச்சங்கீதம் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஓர் தீர்க்க தரிசன சங்கீதமாக பாடப்பட்டிருக்கிறது.
இயேசுவை நிந்தித்தார்கள், இயேசுவை பரியாசம் பண்ணினார்கள், அவரை குட்டினார்கள், அவரை அடித்து காயப்படுத்தினார்கள், அவருடைய சிரசிலே முள்முடி சூட்டினார்கள், அவருடைய வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டார்கள், எல்லாம் பரியாசம் பண்ணினார்கள். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வந்து எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் என்று பரியாசம் பண்ணினார்கள், அவமானப்படுத்தினார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இந்த உட்பிரிவில் இரண்டாவதாக 3 முதல் 5 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு செய்தவற்றை சங்கீதக்காரன் நினைக்கிறார். ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், நீர் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறவர். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் துன்பத்தில் மூழ்கி இருந்தாலும் அவர் ஆண்டவரின் மகத்துவங்களை நினைக்கிறார், ஆண்டவருடைய செயல்பாடுகளை நினைக்கிறார். முற்பிதாக்களை எப்படி நடத்தி வந்தாரோ, எப்படி விடுவித்தாரோ, அந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அவர் நினைத்து ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எங்கள் முன்னோர்களை நீர் விடுவித்தீர், என்னையும் விடுவிப்பீர் என்ற ஒரு நம்பிக்கை சங்கீதக்காரனுக்குள்ளே ஆழமாயிருந்ததை இந்த 3 முதல் 5 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது அறிந்து கொள்ளுகிறோம். மூன்றாவதாக 6 முதல் 8 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது கைவிடப்பட்டவர்களை நிந்திக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். நான் மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் அவமானப்படுத்தப்பட்டும் பரியாசம் பண்ணப்பட்டும் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை. ஒருவேளை ஏசாயா தீர்க்கதரிசி இதை குறித்து சொல்லுகின்ற பொழுது 53ஆம் அதிகாரத்திலே ஒருவேளை அவர்கள் என்னை எண்ணாமற் போனார்கள், அவர்கள் என்னை பரியாசம் பண்ணினார்கள், அவர்கள் என்னை நிந்தித்தார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் இவனை விடுவிக்கட்டும் என்றும் மிகவும் வேதனையான சொற்களால் என்னை துளைத்தெடுத்தார்கள் என்று சொல்லுகிறார். நான் ஜனங்களால், ஏன் எனது சொந்த ஜனங்களால் நான் இகழப்படுகிறேன் என்று கைவிடப்பட்டவர்கள் நிந்திக்கப்படுவதை குறித்து நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். நான்காவதாக 9 முதல் 11 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் வெளியே விழும்போதே நீ என்னை எடுத்தவர் என்று சொல்லுகிறார். நீர் என்னை முன்குறித்திருக்கிறீர், நீர் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர், நீர் என்னை அழைத்தும் இருக்கிறீர். என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் வெளிப்படும் போதே நீர் என்னை நினைத்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். எனவேதான் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி வேண்டுகின்ற பொழுது, ஆரம்பத்திலிருந்து நீரே என் நம்பிக்கையின் தேவன், ஆகவே என்னை விட்டு தூரமாயிராதேயும், ஆபத்தில் சிக்கியிருக்கிறேன், நீரே எனக்கு சகாயர், நீர் ஒருவரே என்னை விடுவிக்கிறவர், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கின்ற ஒரு வசனங்களை குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் 22 போன்றே நீ கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் காணப்படலாம். உன்னை அநேகர் பரியாசம் செய்யலாம், உன்னை அநேகர் நிந்திக்கலாம், நீர் அநேகர் மத்தியிலே அவமானப்படுத்தப்பட்டு இருக்கலாம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை நீங்கள் எண்ணி பாருங்கள். அவர் நம்மை காட்டிலும் அதிகமாய் சோதிக்கப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சியளித்தது. அவரை அடித்தார்கள், வாரினால் அடித்தார்கள், அவரை நிந்தித்தார்கள். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறவர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே உங்கள் சூழ்நிலைகளை குறித்து நீங்கள் துவண்டு போக வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் முழங்கால்களை திடப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பரியாசம் பண்ணுகிறவர்களின் மத்தியிலே, அவமானப்படுத்தப்பட்டவர்களின் மத்தியிலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், எங்கள் முன்னோர்களை நீரே விடுவித்தீர், என்னையும் விடுவியும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஒரு இவ்விதமான பாதையிலே பாடுகளும் உபத்திரவங்களும் வேதனைகளும் நம்மை சூழ்ந்திருக்கின்ற இந்த பாதையிலே நாம் யாரை நம்பி நோக்கி பார்க்கிறோம்? நாம் யாரை நோக்கி கூப்பிடுகிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவர் அவனுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தரையே நம்பி கர்த்தரையே நோக்கி பார்த்து ஆண்டவர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தி வந்தாரோ அந்த கிருபையை எண்ணி ஆண்டவரே எனக்கும் உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். எனவே வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை பார்த்து, ஸ்திரீயே நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் மத்தியில் இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம். ஆண்டவரையே நம்பி காணப்படுவோம். அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் இந்த சங்கீதத்தின் கடைசி 10 வசனங்களிலே சொல்லப்பட்ட அந்த நன்றியின் கீதங்களை பாடும்படியான அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை உங்களுக்குரியதாக மாறிவிடும். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், நீங்கள் களி கூறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு, குறிப்பாக இந்த சங்கீதம் 22 1 முதல் 11 வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.